ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு முக்கியமான ஒரு தகவல் என்னென்னா, இது வந்து காஞ்சி மகா பெரியவா அவரை பற்றி நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேர் வீட்டில் ஐயாவோட படத்தை வச்சு நிறைய பேர் வழிபாடெல்லாம் கூட பண்ணிகிட்ருப்பாங்க. அப்பேற்பட்ட காஞ்சி மகா பெரியவா ஒருத்தவங்களோட கஷ்டம் தீர்க்கறக்கு, அதுவும் பார்த்திங்கன்னா வெறும் பதினாறு நாளில் அந்த கஷ்டத்தை வந்து சரி பண்ண முடியுமா. அது எந்த வகையான கஷ்டமாக இருந்தாலும் சரி, தலை போகிற விஷயமா இருந்தாலும் சரி, அதை ஈஸியாக எந்த ஒரு கஷ்டமுமே இல்லாமல் பதினாறு நாட்களுக்குள்ளே செய்யக்கூடிய ஒரு சூட்சமமான ஒரு விஷயம் வந்து இருக்குது. இதை யார் ஒருத்தங்க ஃபாலோ பண்ணுறாங்களோ அது கண்டிப்பாக சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சில ரகசியங்களை வந்து அவர் சொல்லியிருக்கார். அது என்ன அந்த விஷயம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ இன்றைக்கி சொல்லியிருக்கேன். ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியதுங்க, ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்கள பற்றி கொடுத்துருக்காங்க. அந்த சீக்ரெட் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டுங்க. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட். உங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்னன்னு. இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, அதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறலாம் தெளிவாக தெரியும். சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசு, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, நாங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடுங்க. டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷனுங்க நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்க தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்குறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு கோரிக்கை அனுப்பணும். அது ஒரு விஷயம். அதே போல் இன்னும் ஒரு மூணு நாள் மட்டும்தான் டைம் இருக்குது. இந்த மூன்று நாட்களுக்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். பஞ்சமி இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது, இருபத்தி எட்டாம் தேதியோட லாஸ்ட் டேட் உங்களுக்கு, சரிங்களா? அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, நான் சொன்னேன் இல்லைங்களா அந்த சூப்பரான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ விஷயங்கள் ட்ரை பண்ணவங்க கண்டிப்பாக இதை ஒரு வாட்டி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நிறைய பவர்ஃபுல் இதில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் பார்த்துடலாம், சரிங்களா?
ராஜி அக்கா, நான் ஃப்ரான்ஸில் இருந்து தான் நான் தெரியும் இந்த பூக்கள் எல்லாம் அனுப்புறது. நான் பணம் கட்டி கொஞ்ச நாள் தான் அம்மா பஞ்சமிக்கு நவமூலிகைக்கு பிள்ளைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் அம்மா. இன்றைக்கு நான் பணம் கட்டினது என் புள்ள பாஸ் ஆக வேணுமாண்டு. என் புள்ள கஷ்டப்பட்டு டீச்சருக்கு படித்தது எல்லாம் வீட்டு வேலையும் வீட்டு பாரம் எல்லாம் என் பொட்டைக்கு என் புள்ள நல்லா இருக்க வேணும், நல்லா பாஸ் பண்ண வேணும் அம்மாண்டு தினம் தினமாக அவராய் தாய்க்கும் சாயப்பாக்க வேண்டும். இந்த வேண்டுதலும் நவமூலிகையும் பழிச்சிட்டேன் அம்மா. இன்றைக்கு என் புள்ள பாஸ் ஆயிட்டேன். இன்றைக்கு தான் நியூஸ் வந்தது.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் அம்மா. ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா. வராகி தாய்க்கு நீங்கள் செய்த இந்த உதவிக்கு ரொம்ப நன்றி அக்கா. உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் கொடுத்து நான் ரொம்ப நன்றி அம்மா. தாய் வராகி எப்பயும் என்ன இன்றைக்கு நான் இப்படியே நின்று இருந்து கதைக்கிறதுக்கு என் அம்மா எவ்வளோ என்ன பார்த்துட்டேன் அம்மா. எனக்கு என்ன சொல்றது என்னது தெரியாது. என் புருஷனும் ஆப்ரேஷன் ஆயிட்டு காப்பாத்திட்டேன் தாய். என் அம்மா இந்த டீச்சர் வேலையில பாஸ் பண்ண வேணுமாண்டு நல்லபடியா பாஸ் ஆயிட்டேன் அம்மா. ரொம்ப நன்றி அம்மா.
நன்றி சகோதரி. அவங்க என்ன சொன்னாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சுதான்னு எனக்கு தெரியல. அவங்க வந்துட்டு ரொம்ப மனசு கஷ்டத்தில் இருந்தாங்க. என்னென்னா அவங்க ஹஸ்பண்டும் ஆப்ரேஷன் பண்ணி ரொம்ப முடியாத ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் ஹாஸ்பிட்டல் அட்மிட். அவங்க பொண்ணுக்கும் அந்த முக்கியமான அந்த எக்ஸாம் வந்துட்டு கிடைச்சாகணும் ஒரு வேலைக்காக வேண்டி. ரெண்டுமே அவங்க கொடுத்ததுல அவங்க ஹஸ்பண்டையும் VarahiAmman காப்பாற்றி கொடுத்துட்டாங்க. அந்த பொண்ணுக்கு அந்த வேலையும் வந்து கிடைச்சிருச்சு அப்படிங்கிற, ஏன்னா ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் அவங்க பெயர்கள் கொடுத்தாங்க. அந்த சூழ்நிலையிலேருந்து VarahiAmman என்னை காப்பாற்றிட்டாங்க அப்படிங்கிறதா அவங்க அவ்வளோ ஒரு பேசக்கூட பவர் ஸ்ட்ரென்த் இல்லை. அவங்க ரொம்ப கண்ணீரோடவே அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா. அதே போல் அவங்க கணவருக்காக வேண்டி அந்த பொண்ணுக்காக வேண்டியும் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவர் நல்லபடியாக ஆரோக்கியமாக சரியாகி வந்துடணும், அவங்க பொண்ணுக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது போதும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற அந்த தகவல் என்னென்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, அதாவது மகா பெரியவா அருளிய ஒரு முக்கியமான ஒரு முறை. இது என்னென்னா, நம்மளோட காமாட்சி அம்மன் சொல்லுவாங்க இல்லையா, காஞ்சி காமாட்சி, அந்த அம்மனை குறித்தின ஒரு விஷயம். அந்த அம்மனை நினச்சி நம்ம செய்ய போகிற ஒரு விஷயம்னு கூட அதை சொல்லலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயமாமாங்க. இது வந்து செய்யறதுக்கு பதினாறு நாள் டைம் தேவைப்படும். பதினாறு நாளுக்குள்ளே நான் சொன்ன மாதிரி அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களால் காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை நான் இருக்கேங்கன்ற மாதிரி சூழ்நிலைலாம் இருப்பீங்கல்ல, அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் அது உடச்சிரிஞ்சு நம்மளை காப்பாற்றுமா, அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு முறைன்னு சொல்லியிருக்கார். ஸோ இது செய்யறதுக்கு நமக்கு என்னென்ன பொருள் வேணும், எப்படி இதை முறையாக செய்யணும் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இப்போது இந்த முறை செய்யறதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு நான் சொல்கிறேன், அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த முறை செய்யறதுக்கு கண்டிப்பாக ரூல் இருக்குங்க. அந்த பதினாறு நாட்களும் வந்துட்டு நீங்கள் வீட்டில் இருக்க மற்றவங்களுக்கு கூட நான்வெஜ் எல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் இந்த முறையை செய்கிறவங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் செய்யக்கூடாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நாளை கால்குலேட் பண்ணி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான ஒரு பொருள் என்ன, அகல் விளக்கு நமக்கு வேணுங்க. இந்த அகல் விளக்கு ஒன்றே ஒன்று கிடையாது, பதினாறு அகல் விளக்கு வேணும். சரிங்களா? பதினாறு அகல் விளக்கு புதுசாக இருக்கணும். நீங்கள் கடையிலேருந்து ஏற்கனவே பயன்படுத்தின விளக்கெல்லாம் வாங்கிடாதீங்க. புதிய விளக்காக ஒரு பதினாறு விளக்கு வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து என்ன பொருள் வேணும்னா வெற்றிலை வேணும். இந்த வெற்றிலை வேணால் டெய்லி ஒன்று ஒன்று நீங்கள் கடையிலேருந்து வாங்கி வச்சுக்கலாம். சரிங்களா? அதுவும் பதினாறு ப வெற்றிலை வேணும். டெய்லி ஒன்று ஒன்று நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டாலும் சரி, இல்லை ஒ மொத்தமாக வாங்கி நீங்கள் ஸ்டாக் வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் எடுத்து பண்ணுறதுனாலும் கூட பண்ணலாம். பதினாறு வெற்றிலை வேணும்.
இப்போ இந்த முறையை செய்யறதுக்கான டைமிங் எப்போ எப்போ தொடங்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்துட்டு நீங்கள் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்கன்னா ஒரு வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம், திங்கக்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம், செவ்வாய்க்கிழமையில செய்யலாம், இல்லை அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி நாட்கள் செய்யலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்றா காலையில் செய்யுங்க, இல்லைன்னா ஈவினிங் விளக்கு வைக்கிற நேரம் நீங்கள் செய்யலாம் இந்த முறையை. ஸோ வந்து நான் சொன்ன மாதிரி பதினாறு விளக்குகள் வாங்கிட்டீங்க. இந்த பதினாறு விளக்கையும் நம்ம ஒரே நாளில் வைக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு விளக்கு அப்படின்னு தான் கணக்கு. ஸோ பதினாறு நாள் செய்யணும் இல்லையா, அதனால் பதினாறு நாளைக்கும் ஒரு ஒரு விளக்கு எடுத்து எடுத்து வச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கணும். ஒரு விளக்கு ஃபஸ்ட் நாள் வைக்க போகிறீங்கன்னா ஒரு விளக்கு காமாட்சி அம்மனை நினச்சி, மகா பெரியவா நினச்சி, எந்த கஷ்டம் உங்களுக்கு சரியாகணுமோ அது சரியாகணும்னு நினச்சி ஒரு தீபம் வச்சுருங்க. தீபம் வச்சுட்டு ஒரு வெற்றிலையை வந்து எடுத்துக்கோங்க. காம்பு வந்து கிள்ளிருங்க. காம்பை கிள்ளிட்டு இந்த பிக்சரில் இவங்க எப்படி கையில் வச்சுருக்காங்களோ அதே போல் உங்கள் ரெண்டு கையில் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி இந்த வெற்றிலையில் ஒரு நாமம் ஒன்று இருக்குது. அதாவது நம்மளோட கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய நாமம். இதை வந்து கண்ணால் பார்த்தாலே புண்ணியம்னு சொல்லியிருக்கார். ஸோ அந்த நாமத்தை வந்துட்டு இதில் எழுதணும். அதாவது அந்த பெயர்னு சொல்லலாம். ஸ்ரீம் ட்ரீம், இது வந்துட்டு பீஜ மந்திரத்தில் வர ஒரு வார்த்தைகள். இந்த வார்த்தைகளுக்கு அத்தனை ஒரு சக்தி இருக்குது. இந்த ஸ்ரீம் ட்ரீம் வெறும் ஐந்து எழுத்து தான் இருக்குது. இந்த எழுத்தை, இந்த நாமத்தை நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த வெத்தலையில் எழுதி வச்சிடணும். அந்த வெத்தலையில் எழுதி வச்சுட்டு அவங்க எப்படி அந்த பிக்சரில் கையில் வச்சுருக்காங்களோ அதே போல் வச்சுட்டு அதை பார்த்துட்டே மகா பெரியவா அருளிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்குது. இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி சொன்னால் போதும். இப்போ பதினாறு நாளைக்கு நீங்கள் விளக்கு வைக்க போகிறீங்கன்னா பதினாறு நாளைக்கும் டெய்லி ஒரு வாட்டி நீங்கள் சொல்லணும். இந்த வெற்றிலையை பார்த்துட்டே அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இப்போ இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு சொல்லி காமி. ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோடி ஜகத்குரு மகா பெரியவா மம சர்வாபீஷ்டம் சாதய சாதய ஆபதோ நாசய நாசய சம்பதோ பிராபய பிராபய சக குடும்பம் வர்த்தய வர்த்தய அஷ்ட ஐஸ்வர்யம் சித்திம் குரு குரு பாஹிமாம் ஸ்ரீ ஜகத்குரு துப்பியம் நம. இதுதாங்க இந்த மந்திரம். இதை ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி சொல்லணும். அந்த வெற்றிலையை கையில் வச்சுட்டு அந்த நாமத்தை அதில் எழுதிக்கணும். அதை கண்ணால் பார்த்துட்டே இந்த மந்திரத்தை ஒரு வாட்டி சொல்லணும். அந்த மந்திரத்தை நீங்கள் வாய்விட்டு சொல்ல வேண்டியதில்லை. அந்த ஐந்தெழுத்து மந்திரம் சொன்ன இல்லையா, அதைய அதை வெத்தலையில் எழுதி வச்சுட்டு கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை பார்த்து சொல்லணும். அவ்வளோதான். இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த வெத்தலையை மடித்து இந்த மாதிரி சும்மா மடித்து மடித்து எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சுக்கோங்க. இப்படி பதினாறு நாளைக்கும் டெய்லியும் ஒரு தீபம் வைக்கணும். வெத்தலையில் அந்த ஐந்தெழுத்து நாமத்தை எழுதணும். எழுதி முடித்து இந்த மந்திரத்தை ஒரு வாட்டி சொல்லணும். இவ்வளவுதாங்க. இப்படி நீங்கள் பதினாறு நாட்கள் செஞ்சு முடிக்கிறக்குள்ளேயே நீங்கள் எந்த விஷயம் கேட்டிங்களோ அது கண்டிப்பாக நடந்துடும். அதுக்கு முன்னாடியே நடந்துட்டாலுமே பதினாறு நாட்கள் இந்த விஷயத்தை கண்டிப்பாக தீபம் வச்சு செய்யுங்க. பீரியட்ஸ் டைம் வந்து அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதை விட்ட நாள்லேருந்து நீங்கள் அதுக்கப்புறம் சரியாயிட்டிங்கன்னா அதை கண்டினியூ பண்ணிக்கோங்க. பதினாறு நாள் முடியும் போது ஒரு ஒருத்தங்க அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை செய்வாங்க. அதாவது பச்சை புடவை இருக்கு இல்லைங்களா, இந்த பச்சைங்கிறது காமாட்சி அம்மனை குறிக்கக்கூடியது. காமாட்சிக்கு உகந்த ஒரு கலர்னு சொல்லலாம், காமாட்சிக்கு பொருந்தக்கூடிய ஒரு நிறம்னு சொல்லலாம். இந்த பச்சை நிறத்தில் புடவை, ஜாக்கெட்டு, வளையல் இந்த மாதிரி எல்லாமே பச்சையில் வாங்கி யாராவது சுமங்கலிகளுக்கோ அல்லது கல்யாணமாகாத கன்னி பெண்களுக்கோ யாராவது ஒருத்தருக்கு மூணு பேர்த்துக்கு இப்படி அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி இதை கொடுப்பாங்களாம். அந்த பதினாறு நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பூஜையை நிறைவு பண்ணுற விதமாக இதை வந்து செய்வாங்க. இது அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி புடவை எடுத்து கொடுக்குறனா கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் தாம்பூலம் வச்சு தேங்காய் பழம் வச்சு கொடுக்கறனாலும் கொடுக்கலாம். இப்படி செய்யும் போது மகா பெரியவாவோட அருளும் நமக்கு இருக்கும், காமாட்சி அம்மனோட அருள் நமக்கு இறங்கி அந்த கேட்குற விஷயம் அப்படியே நடந்துருமா. அது பதினாறு நாட்கள் முடியறக்குள்ளே நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால் இப்படி ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. நீங்களும் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இதெல்லாம் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு மெத்தடு வேணால் செஞ்சு பாருங்கள். வீடியோ பார்க்குறவங்களுக்கு டவுட் வரும், பதினாறு நாளும் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறதா அப்படின்னு. அந்த முறையை செய்கிறவங்க மட்டும் சாப்பிடாம இருந்து கொஞ்சம் கட்டுப்பாடோடு செஞ்சிங்கன்னா இது கண்டிப்பாக பழிக்குங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஆனால் அந்த முறையை செய்கிறவங்க, விளக்கு வைக்கிறவங்க, இந்த மந்திரம் சொல்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அதனால தான் இதை நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? இவ்வளோதாங்க. அந்த வெற்றிலை எல்லாமே நீங்கள் சேர்த்து வச்சு என்ன பண்ணுங்கள், அது எல்லாத்தையும் சாம்பிராணி புகை போடுறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. காஞ்சி போனால் கூட பவுட்ரு பண்ணி சாம்பிராணி புகைக்கு நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். வீட்டில் இருக்க எல்லா கெட்ட விஷயங்களும் வெளியே போயிடும். இவ்வளோதாங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.